வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம்.
இப்போ நாம பார்க்க போறது ஆறு எழுத்து சொற்கள். ஆறு எழுத்து சொற்கள்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஆறு எழுத்து சொற்கள்னா தெரியுமே. தமிழ் வார்த்தைகள்ல மொத்தம் 1, 2, 3, 4, 5, 6. இப்படி ஆறு எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தரும். அதுதானே ஆறு எழுத்து சொற்கள்.
ஆஹா, இவ்வளோ அழகா சொல்லிட்டீங்களே. நாம இப்போ தமிழ் வார்த்தைகள், அதுவும் பொருள் தரக்கூடிய ஆறு எழுத்து சொற்கள் என்னென்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
த, மி, இல், இத், தா, இ. தமிழ் தாய். வ, லை, இப், ப, ல, இம். வாழைப்பழம். ம, ர, இக், க, இட்டை. மரக்கட்டை. வே, இன், டை, இக், கா, இ. வெண்டைக்காய். கு, டை, மி, ல, கா, இ. குடை மிளகாய். தே, இன், நை, ம, ர, இம். தென்னை மரம். ப, லா, இப், ப, ல, இம். பலாப்பழம். சு, ரி, ய, கா, இன், தி. சூரியகாந்தி. வ, ரி, இக், கு, தி, ரை. வரிக்குதிரை. ம, ர, இங், கோ, இத், தி. மரங்கொத்தி. தோ, ட, இர், வ, இன், டி. தொடர்வண்டி.
ச து ர இங் க இம். சதுரங்கம். வே இப் ப ம ர இம். வேப்பமரம். க ட இல் கு தி ரை. கடல் குதிரை. ப நி இக் க ர டி. பனிக்கரடி. பூ ச நி இக் கா இ. பூசணிக்காய். நெ இல் லி இக் கா இ. நெல்லிக்காய். அ ர ச ம ர இம். அரசமரம். பொ ரு it கா it C. பொருட்காட்சி. நீ இர் வீ இல் இச் சி. நீர்வீழ்ச்சி. மி ரு த இங் க இம். மிருதங்கம். ம டி இக் க நி நீ. மடிக்கணினி.